முதன் முதலாக ஒரு ஆண்மகனுடன் ஒரே அறையில் அபர்ணா. நியாயமாக முதலிரவான இன்று அபர்ணாவின் மனதினை வெட்கமும் பதற்றமும் ஒருவித அச்சமும் ஆட்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக குழப்பமும் கவலையும் பயமும் அவள் மனதில் நிரம்பி கிடந்தது. 13 மணி நேரங்களுக்கு முன்பு கழுத்தில் தாலி ஏறிய பெண்ணுக்கு குழப்பமும் கவலையும் பயமும் வேறு எதை பற்றி இருந்துவிடப் போகிறது? அவளது மன வாழ்க்கையின் எதிர்காலம் குறித்தே அந்த பயம். சந்தோஷம் பொங்க வேண்டிய நேரத்தில் அவள் பயம் கொள்ள காரணம் தாலி கட்டியதும் தன் கடமை முடிந்து விட்டது என்ற முகபாவத்தோடு அவளோடு அமர்ந்திருக்கும் பார்த்திபன் தான். என்ன அபர்ணா, எதுவும் பேச மாட்டேங்கிற? உன்னை எல்லாரும் வாயாடின்னு சொன்னாங்க என்று பார்த்திபனை பேச்சை தொடங்கி வைத்தான். நீங்க அமைதியா இருந்தீங்க, அதான் நானும் எதுவும் பேசலை. ஓ சாரி, கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு அதான் என கூறி அசடு வழிவதைப் போல் சிரித்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தான். நம்ம மேரேஜுக்கு முன்னால் பேசி கேட்டதே இல்லை, அதனால் உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, என்னை பற்றி உனக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட் என்னை பற்றி நான் சொல்கிறேன் கூறிவிட்டு ஏதோ சொற்பொழிவாற்றப் போவதைப் போல் தொண்டையை கனைத்து கொண்டான். அபர்ணா எந்தவித அசைவுமின்றி கண்ணிமைக்காமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்பானா ரொம்ப பயம். ஏன்னா அவர் வெளியே மட்டும் போலீஸ்காரராக இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் போலீஸாக இருந்தது தான். எனக்கு என் அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அம்மா இறந்ததை என்ன வரைக்கும் என்னால் தாங்கிக்க முடியலை. இதை கூறும் பொழுது அவனது குரல் சற்று உடைந்ததைப் போன்று உணர்ந்தாள் அபர்ணா. ஆனால் அவனை ஆறுதல் படுத்துவதைப் போல் எந்த வார்த்தையும் கூற அவள் முற்படவில்லை. காரணம், முன்பே கூறியதைப் போல் அவள் மனதை முற்றுகையிட்டிருந்த அந்த குழப்பமும் கவலையும் பயமுமே. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடரலானான் பார்த்திபன். சாரி, அப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. மேரேஜ்லேயே பார்த்துருப்பியே, எல்லாரும் ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். சண்டே ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு சென்னையை ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம். பார்க், பீச், சினிமான்னு அலப்பறை பண்ணுவோம். ரஜினி அஜித் படம்னா முதல் நாள் முதல் ஷோ எங்கே இருந்தாலும் போயிடுவேன். எனக்கு புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்கி, சுஜாதா, அசோகமித்ரன் எல்லாரையும் படிச்சிடுவேன். அப்புறம் என கூறிவிட்டு அபர்ணாவின் முகத்தை பார்த்தவன், தூக்கம் வருதா? சாரி, ரொம்ப முக்கை போட்டுட்டேனோ என அவள் இல்லை என்று கூறுவாள் என்ற நம்பிக்கையுடன் கேட்டாள். அவளும் அவன் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக சேச்சே இல்லை என பொய் சொன்னாள். ஓகே, என்னை பற்றி சொன்னது போதும்னு நினைக்கிறேன். நீ சொல்லு அபர்ணா, உன்னை பற்றி, உன் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்ச மூவி, பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச புக்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லு என்றான் பார்த்திபன். பார்த்திபன் கூறியதைப் போல் வீட்டிலும் வெளியிலும் அனைவரிடமும் வாயாடி என்ற பட்டம் பெற்றவள்தான் அபர்ணா. காலையில் சாப்பிட்டியா என்று கேட்டால் கூட 10 பக்கத்திற்கு பேசுவாள். இன்று வார்த்தைகள் அனைத்தையும் விற்றுவிட்டவள் போல் அமைதியே உருவாக தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். அவள் பேசுவாள் என்று சற்று நேரம் காத்திருந்த பார்த்திபன் ஏதும் அவள் பேசாதது கண்டு சிரித்து கொண்டே, அபர்ணா வெட்கப்படாத, எதுனா பேசு என்றான். கண்ணீர் துளிகளை தாங்கிய விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றாள். அழுதபடி அவள் அவ்வாறு கேட்பது பார்த்திபனை கொஞ்ச நேரம் திகைக்க வைத்துவிட்டது. அபர்ணா எழுப்பிய கேள்வியில் எவ்வித தவறும் இல்லை. அவள் மனதை அப்படி கேட்கும் நிலைக்கு சஞ்சலப்படுத்தியது பார்த்திபன் தானே. BSc முடித்த பார்த்திபனின் கனவு, ஆசை, லட்சியம் எல்லாம் சினிமா இயக்குனர் ஆக வேண்டும் என்பதே. ஆனால் அவனது அப்பாவின் கண்டிப்பு இயக்குனர் கனவிற்கு முட்டுக்கட்டை போட்டது. பார்த்திபனும் அவனது ஆசையை அப்போதைக்கு தள்ளி வைத்தானே தவிர முற்றிலும் ஒதுக்கிவிடவில்லை. அதனால் தற்காலிகமாக ஒரு BPO நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனது அப்பாவின் சர்வாதிகார ஆட்சியில் பார்த்திபன், பார்த்திபனின் அம்மா, தங்கை சுமதி மூவரும் தாம் விரும்பியதை அவரிடம் கேட்பதை மறந்துவிட்டு அவர் கொடுப்பதை விரும்பிட பழகிக்கொண்டனர். பார்த்திபனும் சுமதிக்கும் அம்மாவின் அன்பே அந்த சர்வாதிகார ஆட்சியில் கிடைத்த ஒரே ஆறுதல். அந்த ஆறுதலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு பார்த்திபனின் அம்மா எவ்வித சிகிச்சையும் பலனளிக்காமல் இறந்தபோது பறிபோனது. ஹிட்லர் பார்த்திபனின் அப்பா மனைவின் மரணத்திற்கு வருந்தினாரா என்பதை பார்த்திபன் அறிய முற்பட்ட போது அந்த கரும்பாறையில் எந்தவித உணர்ச்சியும் அவனால் அறிய முடியவில்லை.
அதன் பிறகு வீடே சூனியம் பிடித்ததைப் போலாகிவிட்டது. கொஞ்சம் வாழ்ந்த சிரிப்பும் மகிழ்ச்சியும் அந்த வீட்டை காலி செய்து கொண்டு சென்றுவிட்டன. ஒரு தாளின் ஒரே பக்கத்தில் எழுதிவிடக்கூடிய அளவிற்கு வீட்டில் உரையாடல் நடந்தது. பார்த்திபனுக்கும் சுமதிக்கும் அம்மா இல்லாத வீட்டில் வாழ்வது நரகத்தில் இருப்பதை போன்ற உணர்வையே கொடுத்தது. பார்த்திபனின் அம்மா இறந்து 4 மாதங்களுக்கு பிறகு ஹிட்லரின் உறவினர் ஒருவன் ஹிட்லரின் சொந்த ஊரான திருநெல்வேலி அருகேயுள்ள வள்ளியூரிலிருந்து வந்திருந்தார். ஏம்பா செல்வம், தங்கச்சி இறந்த பிறகு வீடே இப்படி ஆயிடுச்சேப்பா, பிள்ளைங்க ரெண்டும் சொரத்தையே இல்லாமல் இருக்காங்க என்றார் உறவினர். நான் என்ன மச்சான் பண்ணுறது, இதுங்களை இப்படி விட்டுப்புட்டு அவ போய் சேர்ந்துட்டான், நான் தான் இங்கே கிடந்து அல்லாடுறேன். வீட்டின் முன்னறையில் நடந்த இந்த சம்பாஷணை அங்கு நிலவிய அமைதியின் காரணமாக உள்ளறையில் படித்து கொண்டிருந்த சுமதிக்கு தெளிவாக கேட்டன.
இவர் என்ன பெருசாக அல்லாடுறாரு, எப்பவும் போல மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு தான் சுத்துறாரு, நாங்கள் தான் அம்மா இல்லாமல் தவிக்கிறோம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவளாய் அவர் பேசிக்கொள்வதை மீண்டும் கவனிக்கத் தொடங்கினாள். செல்வம், ஒரு கெட்டது நடந்த வீட்டில் சீக்கிரம் ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லுவாங்க. பேசாமல் நம்ம பார்த்திபனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடே.
என்ன மச்சான் சொல்றீங்க? அவனுக்கு என்ன வயசாகுது? அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? செல்வம், பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்பவுமே குழந்தைங்க தான். அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுடலாமா? படித்து முடிச்சிட்டு புள்ள நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான். இதுக்கு மேலே கல்யாணம் பண்ண என்ன வயசாகணும்னு சொல்கிற என்று முடித்தார் அந்த உறவினர். அப்போதும் முடிவு தான் எடுப்பதே என்ற கொள்கையுடன் இருக்கும் செல்வம் அன்று ஏனோ சற்று யோசிக்க ஆரம்பித்தார். சிறிது நேரம் யோசனையை பயன்படுத்தி கொள்ள நினைத்த உறவினர் மீண்டும் தொடர்ந்தார். ஒன்றும் யோசிக்காத செல்வம், ஒரு மருமக வந்தா நம்ம சுமதிக்கு அம்மா இல்லாத குறை தெரியாத அளவுக்கு பார்த்துக்குவா. அது மட்டும் இல்லாமல் சுமதி வேற இந்த வருஷம் 12ஆம் வகுப்பு, புள்ள பரீட்சைக்கு படிக்குமா இல்லை உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்குமா யோசிச்சு பாரு. ஏற்கனவே அந்த உறவினரின் வாதத்தில் அடங்கி போயிருந்த செல்வம் கடைசியாக அவர் சொன்னதை கேட்டு முற்றிலும் அமைதியாகிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பேசத் தொடங்கிய செல்வம், சரி மச்சான், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, பார்க்கலாம் என்றார். செல்வம், நம்ம ஊர்லேயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பொண்ணு இருக்குது, நல்ல வசதி, பொண்ணும் நல்லா இருக்குது. நீ சரின்னு சொன்னால் அந்த பொண்ணையே நம்ம பார்த்திபனுக்கு முடிச்சிடலாம் என்று சொல்ல, சரி மச்சான், ஒரு நல்ல நாளாக பார்த்து பொண்ணு வந்து பார்க்குறோம், எல்லாம் சரியாக இருந்தால் முடிச்சிடலாம். இது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த சுமதிக்கு உற்சாகம் தாளவில்லை. தனக்கு அண்ணி வரப்போகிறாள் என்ற சந்தோஷம் ஒரு புறம் இருந்தாலும் மனதின் ஒரு மூலையில் அப்பாடா வீட்டு வேலையில் இருந்து நீ விடுதலை என்ற சந்தோஷமும் சேர்ந்தே இருந்தது. பார்த்திபன் வந்ததும் சுமதி அவனிடம் இவை அனைத்தையும் கூறியதும் அவரின் சர்வாதிகாரம் இன்னும் அடங்காததை நினைத்து அவனுக்கு கோபம் மேலிட்டது. ஆத்திரம் அடங்க மாட்டாமல் அவரிடம் இதை பற்றி கேட்டும் விட்டான். ஆமாண்டா, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்கென்ன இப்போ? என்னை கேட்காம எப்படி நீங்கள் முடிவு பண்ணலாம் என்றான் பார்த்திபன். அவரை என்றும் எதிர்த்து பேசாத அவன் இன்று அப்படி பேசியதும் செல்வத்தின் உதடுகள் கோபத்தில் துடித்தன. என்னடா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேங்கிற திமிரா? உன்னை கேட்டா உன்னை பெத்தேன், உன்னை கேட்டா உனக்கு பேர் வச்சேன், உன்னை கேட்டா ஸ்கூலில் உன்னை சேர்த்தேன், உன்னை கேட்டா காலேஜில் படிக்க வச்சேன், அப்புறம் இதை மட்டும் என்ன மைத்துக்கடா நான் உன்கிட்ட கேட்கணும்? பெத்திங்க, வளர்த்திங்க, படிக்க வச்சிங்க, அது உங்கள் கடமை. ஆனால் கல்யாணம் என்னோட லைஃப் பிரச்சனை. பெத்திங்கிறதுக்காக என் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது, நான் தான் வாழணும். பேச்சு தடிப்பதை கண்டு சுமதி பார்த்திபனை ஆசுவாசப்படுத்த முயன்றாள். என்னடா என்னையே எதிர்த்து பேசுற என்று கையை ஓங்கி கொண்டு வந்த செல்வத்தை சுமதி தடுத்து கொண்டாள். டேய், அடுத்த வாரமே அந்த பொண்ணை போய் பார்க்குறோம், எனக்கு பிடிச்சிருந்தா 10 நாளில் கல்யாணம் என்று கூறிவிட்டு நகர்ந்தார் செல்வம். பார்த்திபன் பேச்சற்றவனாய் அங்கேயே நின்றிருந்தான். வள்ளியூர்ல போய் அபர்ணாவை பார்த்ததும் செல்வத்திற்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் காப்பி கொண்டு வந்து கொடுத்த பொழுது முகத்தையே பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான் பார்த்திபன். சுமதிக்கும் அபர்ணாவை பிடித்து போய்விட்டது. தம்பிக்கு வேலை என்ன என்றார் அபர்ணாவின் அப்பா சுந்தரம். கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்காரு சென்னையில், மாசம் 30,000 சம்பளம் என்றார் இந்த சம்பவம் நடக்க காரணமான அந்த உறவினர்.
பார்த்திபன் குறுக்கிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, BPO கம்பெனியில் வேலை பார்க்குறேன், மாதம் 15,000 தான் சம்பளம் என்றான். பார்த்திபனின் இந்த நேர்மையான பேச்சில் அவன் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டுவிட்டது சுந்தரத்திற்கு. பிறகென்ன, 10 நாளில் திருமணம் என்று ஏற்பாடாகிவிட்டது. பார்த்திபன் சென்னை வந்ததும் செல்வத்திடம் பேசி பார்த்தான், திருமணம் வேண்டாம் என்று. ஆனால் அவர் மசிவதாய் தெரியவில்லை. பத்திரிகை விநியோகிப்பதில் சுந்தரமும் செல்வமும் பரபரப்பாக இருந்தார்கள். திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்கும் நிலையில் வள்ளியூர் சென்று சுந்தரத்தை சந்தித்தான் பார்த்திபன். அவனின் வரவை எதிர்பார்க்காத சுந்தரம், என்ன மாப்பிள்ள திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க என்றார். சார், இந்த கல்யாணம் வேணாம், தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. பார்த்திபன் கூறியதை கேட்டதும் கண்கள் இருட்டி கொட்டு வந்தன சுந்தரத்திற்கு. மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு, இந்த நேரத்தில் வந்து இப்படி குண்டை தூக்கி போடுறீங்களே, ஏன் மாப்பிள்ள என்னாச்சுன்னு சொல்லுங்க. சார், இப்போ வந்து இப்படி சொல்கிறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் எனக்கு வேற வழி இல்லை, என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இப்படி சொன்னால் எப்படி மாப்பிள்ள, என்ன காரணம்னு சொல்லுங்க, என் மேலே ஏதும் தப்பு இருக்கா? சார், உங்கள் மேலே ஒரு தப்பும் இல்லை, தப்பெல்லாம் என் மேலே தான். என் அப்பா வற்புறுத்துறாருன்னு தான் நான் அன்னைக்கு பொண்ணு பார்க்கவே வந்தேன். எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லைன்னு பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காதில்ல. சார் புரிஞ்சுக்கோங்க, என்னோட சேலரி வெறும் 15,000 தான். இந்த சேலரி வச்சுட்டு சென்னையில் குடும்பம் நடத்துறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். பின்னாடி உங்கள் பொண்ணு தான் ரொம்ப கஷ்டப்படும். அதான் சொல்கிறேன், கல்யாணத்தை நிறுத்திடுங்க. தம்பி, சிட்டி மாதிரி இல்லை இங்கே. கல்யாணம் நிச்சயமாகி அது நின்று போனால் என் பொண்ணு யார் தம்பி கட்டிக்குவாங்க? ஊருக்குள்ள என் பொண்ணுக்கு தான் ஏதோ குறைன்னு பேசிக்குவாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் நிற்போம் என கூறிவிட்டு கண் கலங்கினார் சுந்தரம். கல்யாணம் நின்றால் அதனால் அந்த பெண்ணுக்கு நிகழும் விளைவுகளை சுந்தரம் கூறும்போது கேட்டதும் கல்யாணத்தை நிறுத்த அவன் கூறிய காரணங்கள் உப்பு சப்பில்லாததாக அவனுக்கு தோன்றியது. அமைதியாக அவர் அருகே சென்று கைகளை ஆதரவாய் பற்றியவாறு, சார் அழாதீங்க, நீங்க கல்யாண வேலைகளை போய் பாருங்க என்று கூறிவிட்டு வந்துவிட்டான். இவை அத்தனையும் தெரிய வந்ததும் அபர்ணா நொறுங்கி போய்விட்டாள். அபர்ணாவிற்கு பார்த்திபனை பார்த்த மாத்திரத்திலேயே பிடித்து போய்விட்டது. அவனது கம்பீரமும் வெளிப்படையான அவன் அன்று பேசியதும் மிகவும் பிடித்தது. ஆனால் இந்த திருமணத்தில் அவனுக்கு விருப்பமில்லை என்று தெரிந்ததும் கண் கலங்கிவிட்டாள். ஒரு வழியாக திருமணம் நடந்தேறியது. ஆனால் அபர்ணாவிற்கு எதிர்காலம் குறித்த பீதி அவள் மனதை குடைந்து கொண்டே இருந்தது. திருமணத்திற்கு வந்திருந்த உறவினர் நண்பர்களுடன் சிரித்தபடியே புகைப்படம் எடுத்துக்கொண்டாலே தவிர மனம் முதலறிவின் தனிமையில் பார்த்திபனிடம் கேட்பதற்கு சில கேள்விகளை ஒத்திகை பார்த்து கொண்டே இருந்தது. என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலைனா பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லியிருக்கலாமில்ல. கல்யாணம்னா விளையாட்டா போச்சு உங்களுக்கு. வேணும்னா நடந்துக்கிறதும் வேணானா நிறுத்துறதுக்கும். இந்த ஒத்திகையின் முதல் கேள்வியைத்தான் கேட்டுவிட்டு அழத் தொடங்கியிருந்தாள் அபர்ணா. ஏய் அபர்ணா, ஏன் அலற? சொல்லுங்க, என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிக்காமலா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? பிடிக்கலன்னா உன்னோட பேசிட்டு இருப்பேனா?
ஏன் அப்பா கிட்ட கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொன்னீங்க?
ஐயோ, அது வேற அபர்ணா. என்னோட சேலரி வெறும் 15,000 தான். அதை வச்சுட்டு எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? அப்பாவும் அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆயிடுவார். இதில் சுமதியோட படிப்பு செலவு இருக்குது. அப்புறம் சுமதிக்கு மேரேஜ் பண்ணணும். இப்படி இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன ஆகிறது? அதனால தான் மாமா கிட்ட அப்படி சொன்னேன். மற்றபடி உன்னை பிடிக்காம இல்லை என்றான் பார்த்திபன். அவனின் இந்த சமாதான பேச்சில் தன் அழுகையில் பாதியை கரைத்திருந்த அபர்ணா நிஜமா என்றாள். நிஜம்தான். கல்யாணம் பண்ண பிடிக்கலனா பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்ல வேண்டியது தானேன்னு மாமா கேட்டார். அதுக்கு ரீசன் அவர்கிட்ட சொல்லலை, ஆனால் உன்கிட்ட சொல்லறேன் என கூறிவிட்டு அபர்ணாவை நெருங்கி வந்த பார்த்திபன் அவளின் சுவாசத்தில் சூட்டினை உணரும் அளவிற்கு அவளை நெருங்கிய பின் தொடர்ந்தான். அன்னைக்கு உன்னை பார்த்ததுமே நான் ஃப்ளாட், ரொம்ப பிடிச்சு போச்சு. இவ்வளோ அழகான பொண்ணு எனக்கு பொண்டாட்டியான்னு நினச்சேன். அந்த நினைப்பிலேயே கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியலை. கல்யாணத்தில் தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு மாமா கிட்ட சொன்னேன், உன் மேலே இல்லை. பார்த்திபனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அபர்ணாவின் முகம் பனி விலகிய பாதை போல், இருள் விலகிய மேகம் போல் பிரகாசமானது. மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற அபர்ணா பார்த்திபனை இறுக அணைத்து கொண்டாள். அபர்ணா என்று அவள் காதோடு மெதுவாக அழைத்தான் பார்த்திபன். I love you. நானும் I love you என்று கூறிவிட்டு வெட்கத்தில் பார்த்திபனின் நெஞ்சில் முகம் புதைத்தாள் அபர்ணா. பார்த்திபன் தன் கரங்களை கோர்த்து அபர்ணாவை இறுக அணைத்தான். தன் அந்த அணைப்பில் அபர்ணா எதிர்காலம் குறித்து எழுப்பியிருந்த சந்தேக கோட்டையை சுக்கலாய் நொறுங்கி போனது.